எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது விரால் மீன் குஞ்சுகள். சின்னதாக ஒரு திருத்தம், விரால் மீன் குஞ்சுகள் இல்லை, நாட்டு விரால் மீன் குஞ்சுகள். 7-8 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே இதை விரால் மீனுன்னு மட்டும்தான் சொல்லுவோம். இப்போ ஒரு 7-8 வருஷமாக தான் நாட்டு விரால் மீனுன்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் சில வருஷங்கள் போச்சுன்னா நம்ம தமிழ்நாட்டு நன்னீரில் இந்த நாட்டு விரால் மீன்கள் சுத்தமாக இருக்காது. நம்ம தமிழ்நாட்டு பூர்வீக சொத்தான நாட்டு விரால் மீன்களை பாதுகாக்கணும்னு நினைக்கிறவங்க தனிப்பட்ட முறையில் பாதுகாத்துக்கோங்க. இப்போ இந்த நாட்டு விரால் மீன் குஞ்சுகளை பிடிக்க போகிறோம். எப்படா இந்த விரால் மீன் குஞ்சுகள் தாமரை இலையை விட்டு நவந்து ஓரத்துக்கு வரும்னு அரை மணி நேரமாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி ஓரத்துக்கு வந்தோடனே கொசு வலையை வச்சு பிடிச்சிட்டோம். 2 பேர் சேர்ந்து கொசு வலையை இழுத்து விரால் மீன் குஞ்சுகளை பிடிக்கும் போது சின்னதாக ஒரு சம்பவம் நடந்து சில விரால் மீன் குஞ்சுகள் தப்பிச்சு ஓடிருச்சு. தப்பிச்ச விரால் மீன் குஞ்சுகளை ஏன் விடணும்னு சின்ன கைவலை வச்சு 4-5 முறை ஏந்தி முடிஞ்ச அளவுக்கு விரால் மீன் குஞ்சுகளை பிடிச்சேன். முடிஞ்ச அளவுக்கு விரால் மீன் குஞ்சுகளை பிடிச்சி முடிச்சதுக்கப்புறம் குட்டையில் 300க்கும் மேற்பட்ட விரால் மீன் குஞ்சுகள் மிஞ்சிருந்ததை பார்க்க முடிஞ்சது. நாங்கள் மொத்தமாக பிடிச்ச நாட்டு விரால் மீன் குஞ்சுகளோட எண்ணிக்கை 2000க்குள்ளே தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் நிறைய தடவை விரால் மீன் குஞ்சுகளை பிடிச்சு வளர்த்துருக்கேன். ஆனால் சொந்தமாக வளர்க்குறதுக்காக மட்டுமே தான் பயன்படுத்தியிருக்கேன். இந்த முறை நான் பிடிச்ச விரால் மீன் குஞ்சுகள் 3 அங்குலம் அளவுக்கு வளர்த்து விற்பனை பண்ணிடலான்ற ஒரு நோக்கத்தில் தான் பிடிச்சேன். விரால் மீன் குஞ்சுகளை பிடிச்சிட்டு வந்து தண்ணீரை சேமித்து வைக்கிற நெகிழி டப்பாக்குள்ளே தான் விட்டு வச்சிருந்தேன். நான் விரால் மீன் குஞ்சுகளை வளர்க்குறதுக்கு முழுமையாக தயாராகிறதுக்கு முன்னாடியே விரால் மீன் குஞ்சுகள் எனக்கு கிடைச்சது. சில தவிர்க்க முடியாத காரணங்களால் விரால் மீன் குஞ்சுகளை பிடிக்க வேண்டியதாக போச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி விரால் மீன் குஞ்சுகளை வளர்க்குறதுக்காக அமைச்ச தொட்டியில் தண்ணி சரியாக நிற்கல. ஏன்னா அடியில் விரிசல் விட்டுருந்தது. அதை சரி பண்ணிட்டு தான் விரால் மீன் குஞ்சுகளை இந்த தொட்டியில் விடுற மாதிரி இருக்கும். ஆரம்பத்தில் விரால் மீன் குஞ்சுகளுக்கு என்ன தீவனம் கொடுத்தேன்னு கேட்டிங்கன்னா சென்னாக்குன்னி இறால் கருவாடு மற்றும் ஜிலேபி மீனோட சதை. பிடிச்ச எல்லா விரால் மீன் குஞ்சுகளும் 1 அங்குலம் அளவில் தான் இருந்தது. ஆனால் இந்த ஒரு விரால் மீன் குஞ்சு மட்டும் 2 அங்குலம் அளவில் இருக்கு. விரால் மீன் குஞ்சுகள்ல இந்த மாதிரி அளவு மாறுறது ரொம்ப சாதாரணமான விஷயம். ஒரே ஒரு விரால் மீன் குஞ்சு மட்டும் பெருசாக வளர்ந்து வராது. 10ல இருந்து 15 விரால் மீன் குஞ்சுகள் பெருசாக வளர்ந்து வரும். அதை நம்ம பார்த்து பிரித்து எடுத்துறது நல்லது. இல்லைன்னா இப்படிதான் பெருசாக இருக்கிற மீன்கள் சின்ன மீன்களை அடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடும். இந்த மீனோட அடி வயிற்றுல பாருங்க, இன்னொரு விரால் மீன் குஞ்சியோட கண்ணு தெரியும். கண்ணுக்கு பெருசா தெரியுற விரால் மீன் குஞ்சுகள் எல்லாத்தையுமே பிரிச்சு தனியா எடுத்துருவேன். இன்னொரு மீனை பாருங்க, ஒரு மீனை முக்காவாசி முழுங்கிருச்சு, வால் மட்டும் தான் வெளியே தெரியுது. இந்த மீன் பொழைக்காது செத்துரும்னு நினைச்சேன். தண்ணியில விட்டு 5 நிமிஷத்துக்குள்ளேயே அந்த மீனை முழுசா முழுங்கிருச்சு. என்னால முடிஞ்ச அளவுக்கு தண்ணி மாத்தும் போது பெரிய மீன்களை பிரிச்சு எடுத்து தனியா விட்டுருவேன். இந்த மாதிரி விரால் மீன் குஞ்சுகளை நம்ம தனியா எடுத்து வச்சு வளர்க்கும் போது நிறைய விரால் மீன் குஞ்சுகள் நோய் வந்து சாவும். அந்த மாதிரி விரால் மீன் குஞ்சுகள் சாகாம இருக்கிறதுக்கு மஞ்சளை மட்டும் தான் நான் பயன்படுத்தினேன். மஞ்சள் பயன்படுத்தினதுனால நோய் வந்து எந்த விரால் மீன் குஞ்சும் சாகல. விரால் மீன் குஞ்சுகளுக்கு இறால் கருவாடு மட்டுமே கொடுத்துட்டு இருந்தா வளர்ச்சி சரியா இருக்காதுன்னு சொல்லி நான் விசிறுவலை எடுத்துட்டு போய் வீசி 2 ஜிலேபி மீனை பிடிச்சிட்டு வந்தேன். அந்த 2 ஜிலேபி மீனும் 2 நாள்லயே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன, வழக்கம் போல நம்ம அண்ணனை கூப்பிட்டு நம்ம பண்ணையில இருக்கிற குட்டையில விசிறு வலையை வீசி ஜிலேபி மீன்களை பிடிச்சோம். 2 நாள் மழை பெஞ்சு குட்டையில தண்ணி கொஞ்சம் ஏறி இருந்தது. அதனால விசிறு வலையில சரியா ஜிலேபி மீன்கள் மாட்டல. மழை காலம் ஆரம்பிச்சதுனால ஜிலேபி மீன்களும் நிறைய குஞ்சு பொரிச்சிருந்தது. சும்மா ஒரு முறை மழை பெஞ்சிட்டாலே நம்ம குட்டையில இறால் எங்கேருந்து வரும்னே தெரியாது, ஆனா வந்துரும். இறாலும் ஜிலேபி மீன் குஞ்சுகளும் இப்பதான் உற்பத்தியாக தொடங்கியிருக்கு. நல்லா மழை பெஞ்சிச்சுன்னா நிறைய இருக்கும். விசிறு வலையை வீசிக்கிட்டே குட்டையை ஒரு சுத்தி சுத்தி வந்துட்டோம். பெருசா மாட்டினது என்னமோ 10 ஜிலேபி மீன்கள் தான். பெருசா இருக்கிற ஜிலேபி மீன்களை பிடிச்சிட்டு போய் சுத்தம் பண்ணி அரைச்சி ஒரு வாரம் விரால் மீன் குஞ்சுகளுக்கு தீவனமா கொடுத்தேன். அதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சு.
இந்த இறால்களை பாருங்களேன். அதிகபட்சம் இந்த இறால்கள் எல்லாம் 2 அங்குலம் அளவுக்கு வளர்ந்து தான் நான் பார்த்துருக்கேன். மழை காலம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இறால்லாம் எங்கே போகும்னே தெரியாது. கிடைச்ச அளவுக்கு ஜிலேபி மீன்களை பிடிச்சிட்டு கிளம்பியாச்சு. நம்ம தொட்டியில் தர பூசி தயாராக இருக்குது. இப்போ விரால் மீன் குஞ்சுகளை விடலாம். முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தொட்டியை கட்டி உடனே அதில் தண்ணியை நிரப்பி விரால் மீன் குஞ்சுகளை விடக்கூடாது. அப்படி விட்டிங்கன்னா விரால் மீன் குஞ்சுகள் ரசாயன தாக்கத்தால் நிறையா இறந்து போகும். புதுசாக தொட்டி கட்டும்போது குறைஞ்சபட்சம் 2 நாள் தண்ணியை நிரப்பி வைக்கணும். மொதல் நாள் தொட்டியில் தண்ணீரை நிரப்பி தேக்கி வச்சுட்டு ரெண்டாவது நாள் அதை திறந்து விட்டு ரெண்டாவது நாளும் புதுசாக தண்ணீரை நிரப்பி வைக்கணும். மூணாவது நாள் தண்ணியை வெளியேற்றி மறுபடியும் புது தண்ணியை விட்டு அதுக்கப்புறம் நம்ம விரால் மீன் குஞ்சுகளை விடலாம். இது யாருக்காகனா தொட்டியை கட்டி அடுத்த நாளே தண்ணீரை நிரப்பி விரால் மீன் குஞ்சுகளை விடணும்னு சில பேர் நினைப்பாங்க, அவங்களுக்காக. மித்தபடி தொட்டியை கட்டி ஒரு வாரம் 2 வாரம் வெயிலில் காய விட்டாலே போதுமானது. விரால் மீன் குஞ்சுகளை பிடிச்சி ஒரு வாரத்திலே விரால் மீன் குஞ்சுகளோட அளவு ரெண்டா பிரிஞ்சிருச்சு. சிறிய அளவு, பெரிய அளவு. இப்போ நான் தொட்டியில விட்டுட்டு இருக்கிறது சிறிய அளவு விரால் மீன் குஞ்சுகள். பெரிய அளவு விரால் மீன் குஞ்சுகளை தனியாக வச்சிருக்கேன். ஒரு வாரத்திலேயே கிட்டத்தட்ட அளவு மாறி 70 விரால் மீன் குஞ்சுகள் வளர்ந்து வந்துருச்சு. நான் இப்போ விற்பனை பண்றதுக்காக தான் விரால் மீன் குஞ்சுகளை பிடிச்சு வளர்க்குறேன். ஆனால் இதையும் ஒரு ஒத்திகையாக தான் நான் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஒத்திகையை முழுமையாக முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணலாமா வேணாமான்றது எனக்கே தெரியும். இந்த முறை தொட்டில விரால் மீன் குஞ்சுகளை வளர்க்கும் போது புதுசாக சில அனுபவங்கள் கிடைச்சது. இந்த தண்ணீரை சேமிச்சு வைக்கிற டப்பால ஒரு விரல் அளவு இருக்கிற கரண்டியில ஒரு கரண்டி மஞ்சளை சேர்ப்பேன். தண்ணியில மஞ்சளை சேர்க்கறதுனால நோய் வந்து விரால் மீன்கள் சாகவே இல்லை. இது தெரியாம 3 வருஷத்துக்கு முன்னாடி தொட்டில விரால் மீன் குஞ்சுகளை வளர்த்தப்போ நிறைய விரால் மீன் குஞ்சுகள் செத்து போச்சு. சீக்கிரமா பெரிய அளவு வளர்ந்து வந்த 70 விரால் மீன் குஞ்சுகள் இதுங்க தான். தொட்டில தண்ணீரை நிரப்புறதுக்கு முன்னாடியே மஞ்சளை போட்டிருக்கணும், மறந்துட்டேன். அதனால ஒரு வாளியில மஞ்சளை கரைச்சி தொட்டியில ஊத்த போறேன். ஆரம்பத்துல 1.5லேருந்து 2 சிறிய கரண்டி அளவு மஞ்சளை தொட்டி தண்ணியில சேர்த்தேன். போக போக ஒரு விரல் அளவு சிறிய கரண்டியில 3 கரண்டி அளவு மஞ்சளை தொட்டி தண்ணியில சேர்த்தேன். ஆரம்பத்துல தினமும் தண்ணியை மாத்திட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் 2 நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணீரை மாத்தினேன். இப்போ 3 நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணீரை மாத்திட்டு இருக்கேன். விரால் மீன் குஞ்சுகளை நம்ம தொட்டியில வளர்க்கும் போது எத்தனை நாளைக்கு ஒரு முறை தண்ணீரை மாத்தலான்றது நம்ம கொடுக்கிற தீவனத்தை பொறுத்தது. இது ஜிலேபி மீனோட செனை. விரால் மீன் குஞ்சுகள் திங்கிதான்னு பார்த்தேன். திங்கிது திங்கிது. இதுதான் ஜிலேபி மீனோட சதை. ஜிலேபி மீனோட சதையை குளிர்சாதன பெட்டியில வச்சு நல்லா பனிக்கட்டி மாதிரி இறுக்கி விரால் மீன் குஞ்சுகளுக்கு தீவனமா தண்ணியில போடுறது நல்லது. விரால் மீன்கள் கொஞ்சம் கொஞ்சமா சதையை பிச்சு சாப்பிட ஆரம்பிக்கும். மீன் சதையை இந்த மாதிரி இறுக்கி போடுறதுனால சதை தண்ணியில கசிந்து போகாது. அப்படி கசிந்து போனாலும் சிறிதளவு தான் கசிந்து போகும். அதனால தண்ணி வந்து சீக்கிரமா கெட்டு போகாது. இருந்தாலும் நம்ம தண்ணி தினமும் மாத்துறது நல்லது. அதிகபட்சம் 2 நாளைக்கு ஒரு முறை தண்ணீரை மாத்தலாம். வேற வேற வேலைகள் நிறைய இருக்கு. 2 நாளைக்கு ஒரு முறை தண்ணி மாற்ற முடியலன்ற பட்சத்துல ஒரு கரண்டி மஞ்சளை நல்லா தண்ணியில கரைச்சி தொட்டியில ஊத்திட வேண்டியதுதான். மீன் சதையை விரால் மீன் குஞ்சுகளுக்கு தீவனமா கொடுக்கும்போது 2 நாளைக்கு ஒரு முறை தண்ணீரை மாற்ற முடியலன்னா என்னதான் பண்ணாலும் 4-5 விரால் மீன் குஞ்சுகள் சாகிறது சாகும் தான். நான் இந்த விரால் மீன் குஞ்சுகளை பிடிச்சி வளர்க்க ஆரம்பிச்சு ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு.
மொதல் 1.5 வாரத்தில் நான் விரால் மீன் குஞ்சுகளை வளர்த்த காணொலிகளும் 1.5 வாரத்தில் எனக்கு கிடைச்ச அனுபவத்தை மட்டும்தான் பகிர்ந்திருக்கேன். விரால் மீன் குஞ்சுகள் 3 அங்குலத்தை தாண்டினதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் அனுபவமாக கிடைச்சது. இதுக்கப்புறம் இது சம்பந்தமான காணொலிகள் நம்ம குறும் காணொலிகளை பதிவிடுற பக்கத்தில் வரும். விருப்பம் இருக்கிறவங்க பார்க்கலாம். விற்பனை பண்ணுறதுக்காக வியாபார நோக்கத்தோட இந்த விரால் மீன் குஞ்சுகளை பிடிச்சி வளர்த்து ஒத்திகை பார்த்ததுல இந்த விஷயத்தை தொடர்ந்து பண்ணலாமா வேணாமான்றதை முடிவு பண்ணிட்டேன். விரால் மீன் குஞ்சுகளுக்கு சொந்தமாக நானே மிதவை தீவனத்தை உற்பத்தி பண்ணால் இந்த விஷயத்தை தொடர்ந்து பண்ணலான் இருக்கேன். விரால் மீன் குஞ்சுகளுக்கு மிதவை தீவனத்தை உற்பத்தி பண்ற எந்திரத்தை தான் தேடிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டுக்குள்ளேயே எங்கேயாச்சும் கிடைச்சதுன்னா நேரில் போய் பார்த்து வாங்குறதுக்கு நல்லா இருக்கும். விரால் மீன்களுக்கு நான் மிதவை தீவனம் இது வரைக்கும் வாங்கி போட்டதில்லை. ஆனால் தீவனம் போட்டு வளர்க்குறவங்கள்ட்ட தீவனம் என்ன விலைன்னு விசாரிச்சிருக்கேன். ஒரு கிலோ விரால் மீன் மிதவை தீவனத்தோட விலை 120, 140, 170ன்னு நான் கேள்விப்பட்டேன். எனக்கு சரியா தெரியாது. 140 ரூபான்னே வச்சுப்போம். அவ்வளோ விலை கொடுத்து விரால் மீன் குஞ்சுகளுக்கு தீவனம் வாங்கி போடணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. நான் ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கேன். விரால் மீன்களுக்கு மிதவை தீவனம் செய்யற எந்திரம் என்கிட்ட இருந்தா குறைஞ்சபட்சம் ஒரு கிலோ 50 ரூபால இருந்து அதிகபட்சம் 70 ரூபாலே முடிஞ்சிடும். சில பேர் கேட்பாங்க, நீ செய்யறதும் நிறுவனத்துல செய்யறதும் ஒன்னா? எனக்கு தேவைன்னா ஒரு எந்திரத்தை வாங்கி விரால் மீன் குஞ்சுகளுக்கு மிதவை தீவனத்தை நான் செய்ய போறேன், எனக்கு லாபம் தானே. நான் ஏன் செலவை குறைக்க பார்ப்பேனா, இல்லை நான் செய்யற மிதவை தீவனமும் நிறுவனத்தில் செய்யற மிதவை தீவனமும் ஒன்னா ரெண்டான்னு எண்ணிட்டு இருப்பேனா? சில வினாடிகளாக விரால் மீன் குஞ்சுகளும் தலைப்பிரட்டையும் சேர்ந்து தெரிகிற இந்த காணொலி சமீபத்தில் எடுத்தது. இதுக்கப்புறம் இது சம்பந்தமான காணொலிகள் நம்ம குறும் காணொலிகள் பதிவிடுற பக்கத்தில் வரும். நன்றி, வணக்கம்.